வணக்கம், welcome to study with Dharshini YouTube channel. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல த்ரீ டி ஷேப்ஸ்ல கோன் கூம்போட சம்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டூ டி ஷேப்ஸ், த்ரீ டிலேயே கனசதுரம், கன செவ்வகம், உருளை இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். நீங்க வந்து இன்னும் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு வாங்க நம்ம கோன் பேஸ் பண்ண சம்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கூம்புக்கான ஃபார்முலாஸ் தான் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ கோன் சால்வ் பண்றது பாருங்க. மொத்த புறப்பரப்பு, வலைபரப்பு, கன அளவுக்கான ஃபார்முலாஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வலைபரப்பு பாருங்க, பை ஆர் எல். ஓகேவா? இந்த எல் அப்படிங்கிறது ஆர் உங்களுக்கு தெரியும் ரேடியஸ். எல் பாருங்க, இங்க இந்த கோன்ல இந்த ஸ்லாண்ட் ஹைட், இந்த சாய்வான பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அந்த எல்லோட வேல்யூவா இருக்கும், இந்த லென்த். ஓகேவா? ஸோ ஹைட்டு, ரேடியஸ் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ கன அளவு பாருங்க, volume one by three pi r square h. இப்போ சிலிண்டருக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சிலிண்டரோட வந்து கன அளவு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச் மட்டும்தான் இருக்கும். ஆனா கூம்பு பாருங்க ஒன் பை த்ரீ. இது கூட நம்ம கொஸ்டினா கேட்கலாம். இதோட வந்து ஒன் பை த்ரீ மடங்கு வந்து இங்க என்னவா இருக்கும், கம்மியா இருக்கு. அந்த மாதிரி ரிலேஷன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது one by three pi r square h, cylinder வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச் மட்டும் இருக்கும். சரியா? ஸோ இப்போ இந்த மொத்த புறப்பரப்பு பாருங்க, இந்த ஃபார்முலா எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். மொத்த டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா அது சால்வ் பண்ணாலே நம்ம என்ன எடுத்துக்குவோம், எல்லா பக்கமும் எடுத்துக்குவோம், டாப் பாட்டம் எல்லாமே எடுத்துக்குவோம் இல்லையா? ஸோ இந்த கோனோட ஷேப் பாருங்க, இந்த வலைப்பரப்பு பிளஸ் இந்த பாட்டம், இங்க டாப் வந்து தனியா எதுவும் கிடையாது. சரியா? இந்த வலைப்பரப்பையும் இந்த பாட்டத்தையும் நீங்க ஆட் பண்ணா மொத்த பரப்பு கிடைச்சிருமா? இந்த வலைப்பரப்பு ஃபார்முலா என்னது, பை ஆர் எல் நமக்கு தெரியும். பை ஆர் எல் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். பிளஸ் நம்ம எதை ஆட் பண்ண போறோம், இங்க இருக்க இந்த ஒரு சர்க்கிளை மட்டும் நம்ம ஆட் பண்ண போறோம். இந்த ஒரு சர்க்கிளோட பரப்பு என்னது, பை ஆர் ஸ்கொயர்டு. சரியா? சோ இதுல காமனா இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க வெளியே. சோ அப்ப ஒரு பை, ரெண்டு இடத்துலயும் பை இருக்கு, ஆரையும் நம்ம வெளியே எடுத்துட்டோம். அப்ப இங்க ரிமைனிங் இந்த இடத்துல எல் மட்டும் இருக்கு, இங்க வந்து ஒரே ஒரு ஆர் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கா? சோ அப்ப pi r of r plus L, அது எல் பிளஸ் ஆர் தான் நமக்கு டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாக்கான ஃபார்முலா. இப்படிதான் இந்த ஃபார்முலா எனக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ பாருங்களேன், சம்டைம்ஸ் கொஸ்டின்ல எல்லுங்கிறத டேரக்டா கொடுத்துருக்க மாட்டாங்க, ரேடியஸ் கொடுத்துருப்பாங்க, ஹைட் கொடுத்துருப்பாங்க. எல் வந்து டேரக்டா கொடுக்காம நம்ம சால்வ் பண்ற மாதிரியா கூட இருக்கலாம். ஸோ அப்ப அந்த எல்லுக்குன்னு தனியா ஒரு ஃபார்முலா இருக்கு, அந்த ஃபார்முலா எப்படி சால்வ் பண்றதுன்னு பாருங்க. இப்ப இங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, இங்க வந்து ஒரு செங்கோண முக்கோணம் ஃபார்ம் ஆயிடுச்சா? செங்கோண முக்கோணத்தை ஹைப்போடென்யூஸ் பாருங்க எல், இது ஹைட்டு, இது ரேடியஸ், அடுத்தடுத்த பக்கங்கள். ஸோ இப்ப நீங்க செங்கோணம் முக்கோணம்னா எடுத்தாலும் நம்ம என்ன பண்ணிடுவோம், பைதாகரஸ் தியரம் போயிடுவோமா? ஸோ இப்ப எல் வந்து பாருங்க, அந்த கர்ணம் ஸ்கொயர்டு. ஓகேவா? கர்ணத்தோட ஸ்கொயர் வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும், அடுத்தடுத்த பக்கங்களின் வர்க்கங்களுக்கு ஈக்குவலா இருக்கும் உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அடுத்தடுத்த பக்கம் பாருங்க, h square plus r square. ஓகேவா? ஸோ இப்ப எல் மட்டும் தான் நமக்கு தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? Square root of h square plus r square. இதுதான் அந்த எல் சால்வ் பண்றதுக்கான ஃபார்முலாவா இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலாவை எங்க இருந்து எடுத்திருக்காங்க? செங்கோண முக்கோணத்தை யூஸ் பண்ணி பித்தாகரஸ் தியரத்துல இருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நேர்வட்ட கூம்பு வடிவில் குவிக்கப்பட்ட நெற்குவியலின் விட்டம் நாலு புள்ளி எட்டு மீட்டர் மற்றும் உயரம் ஒன்னு புள்ளி எட்டு மீட்டர் என்க. இந்நெற்குவியலை மழையிலிருந்து பாதுகாக்க கித்தான் துணியால் மிகச் சரியாக மூடப்படுகிறது எனில் தேவையான கித்தான் துணியின் பரப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்களேன், இந்த கித்தான் துணி அப்படின்னு சொல்றாங்க. துணியை போட்டு ஃபுல்லா அந்த நெற்குவியலை வந்து கவர் பண்ண போறாங்க. ஸோ கவர் பண்றது எங்கெல்லாம் கவர் பண்ணுவாங்க? அந்த வலைபரப்பு தான். தரையில போய் அவங்க போட்டு மூட போறது. தரையில ஆல்ரெடி நெல் கொட்டி இருக்கு. ஸோ அதை ஃபுல்லு சுத்தமா வந்து வலைபரப்பு தான் நம்ம வந்து சால்வ் பண்ண போறோம், மொத்தமா மூடுறதுக்கு. சரியா? ஸோ அப்ப நம்ம இந்த இதுல சம்ல சால்வ் பண்ண வேண்டியது ஷேப் பாருங்க, நேர்வட்ட கூம்புன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதோட வலைபரப்பு தான். சரியா? வலைபரப்பு சால்வ் பண்ண போறோம். அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க தெளிவா, நம்ம தான் கொஸ்டின்ல இருந்து நம்ம எதை சால்வ் பண்ண போறோங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அப்ப இங்க சால்வ் பண்ண போறது கூம்பின் வலைபரப்பு. ஓகேவா? Curved surface area of cone solve பண்ண போறோம். ஸோ அதுக்கான ஃபார்முலா நமக்கு என்ன தெரியும்? பை ஆர் எல் தெரியுமா? ஸோ அப்போ நமக்கு ஆர் வேல்யூவும் எல் வேல்யூவும் தெரியணும். இங்க பாருங்களேன், இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நாலு புள்ளி எட்டு மீட்டர் விட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ விட்டம் வந்து நாலு புள்ளி எட்டு மீட்டர் அப்படின்னா நீங்க இங்க இருந்து ரேடியஸ் வந்து சால்வ் பண்ணிடலாம். சரியா? அதுல பாதி. ஸோ அப்ப நாலு புள்ளி எட்டு பை டூ போட்டீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு மீட்டர் ரேடியஸ் இருக்குமா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, உயரம் ஒண்ணு புள்ளி எட்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனா நமக்கு வந்து உயரமே தேவையில்லை இந்த சம் சால்வ் பண்றதுக்கு. நமக்கு தேவை அந்த ஸ்லாண்டிங் ஹைட், சாய் உயரம் தான் நமக்கு தேவை. சரியா? எல் தேவை. ஆனா அவங்க கொடுத்துருக்கிறது ஹச் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப நம்ம இங்க இருந்து எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம்? இப்போ நம்ம ஃபார்முலாஸ் பார்த்தோம்ல, ஃபார்முலாஸ்ல வந்து நம்ம எப்படி வந்து எல் சால்வ் பண்றது அப்படிங்கிறத நீங்க வந்து எல்லுங்கிறத டேரக்டாவே நீங்க ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுட்டா ஓகே தான். வந்து ஸ்கொயர் ரூட் அந்த ஹச்சுக்கும் ஆருக்கும் நீங்க ஆட் பண்ணி அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா அப்ப நமக்கு எல் கிடைக்குமா? ஸோ இப்போ இங்க ஹச்சோட வேல்யூ பாருங்க ஒன் பாயிண்ட் எயிட் அதோட ஸ்கொயர் பிளஸ் ஆர் பாருங்க டூ பாயிண்ட் ஃபோர் அதோட ஸ்கொயர். இது ரெண்டுக்கும் ஸ்கொயர் சால்வ் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்? ஆட் பண்ண போறோம். ஸோ இப்போ ஒன் பாயிண்ட் எயிட்டை ஸ்கொயர் பண்றோம் பாருங்க. பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு எப்பயும் போல ஸ்கொயர் பண்றோம், முந்நூத்தி இருபத்தி நாலு கிடைக்குது. ஆனா நமக்கு என்ன ரெண்டு புள்ளி நம்ம தள்ளி வைக்கணுமா? இங்க ஒரு புள்ளி இங்க ஒரு புள்ளி இருக்குல்ல. ஸோ அப்போ ஆன்சர்ல ரெண்டு தள்ளி வச்சீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு நாலு வரும். ஸோ அதே மாதிரி ரெண்டு புள்ளி நாலு நம்ம வந்து ஸ்கொயர் பண்றோம், ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு புள்ளி நாலு ஸ்கொயர் பண்ணீங்கன்னா மறுபடியும் கிடைக்கிற ஆன்சரை நீங்க என்ன பண்ணணும், இங்க ஒரு டெசிமல் இங்க ஒரு டெசிமல் மல்டிபிளிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் இங்க ரெண்டு டெசிமல் தள்ளி புள்ளி வைக்கணுமா, அஞ்சு புள்ளி ஏழு ஆறு. இப்ப இந்த மூணு புள்ளி ரெண்டு நாலையும் அஞ்சு புள்ளி ஏழு ஆறையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது பாருங்க, ஒன்பது ஜீரோ ஜீரோ. இங்கேயும் நீங்க இந்த ரெண்டு தள்ளி புள்ளி வைப்பீங்கல்ல, ஸோ அப்ப ஒன்பது மட்டும்தான் இங்க நமக்கு என்ன கிடைச்சிருக்கு ஆன்சர். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நீங்க ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ரூட்டுக்குள்ள வந்து என்ன கிடைச்சிருக்கு, ஒன்பது கிடைச்சிருக்கு, அது எட்டு. ஸோ இப்போ நீங்க வந்து ரூட்டை விட்டு வெளியே எடுத்தீங்கன்னா அதனோட சாய் உயரமா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, எல் ஈக்குவல் டு மூணு மூணு மீட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ நம்மளோட ஆன்சர் நம்ம வந்து எல்லாரும் ரீப்ளேஸ் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிருமா. ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ நம்ம ஃபார்முலா ஆல்ரெடி எழுதியிருக்கோம், பை ஆர் எல் இருக்கா. ஸோ அங்க பைக்கு வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு போடலாம். ஆர் வேல்யூ பாருங்க டூ பாயிண்ட் ஃபோர் மீட்டர் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். So two point four, L வந்து த்ரீ. ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் சால்வ் பண்ணீங்கன்னா அதான் நம்மளோட ஆன்சரா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க ஒன் செவன் இங்க நம்ம கேன்சல் பண்ண முடியாதோ. ஸோ ஓகே, நம்ம வந்து இதை அப்படியே மல்டிபிள் பண்ணிட்டு லாஸ்ட் ஆன்சரை வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு, ஓகேவா, அறுபத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு வந்து மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஸோ இங்க ஒன்று அஞ்சு எட்டு நாலு, நீங்க வந்து ஒரு ஸ்தானத்துல புள்ளி வைக்கணும்ல, புள்ளி வச்சிருக்கோம். ஸோ நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு, இங்க ஒரு ஏழு இருக்கு டிவைட்ல ஏழு. ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ஏழு ஏழு, இங்க பாத்தீங்கன்னா ஈரு ஏழு பதினாலு, மீதி ஒன்னு. ஸோ அகைன் ஈரு ஏழு பதினாலு, மீதி நாலு இருக்கு. ஸோ இப்போ இங்க நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு. ஸோ ரிமைனிங் இருந்துட்டே இருக்கு. ஓகேவா? பட் ஆனால் இங்க ஆன்சர் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு புள்ளி வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு நமக்கு ஆப்ஷன் ஏழு இருக்கு. ஸோ இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு மீட்டர் ஸ்கொயர் தான் நம்மளோட ஆன்சரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஒரு கூம்பின் ஆரம் மற்றும் சாய் உயரம் முறையே ஆறு மற்றும் எல் எனில் கூம்பின் கன அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப கூம்பின் ஆரம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆரம் வந்து பாருங்க ஆறு நம்ம எடுத்துக்க போறோம். சாய் உயரம் எல், அது எல்லே கொடுத்துருக்காங்க. இப்ப நமக்கு கூம்பின் கன அளவு வேணுமா? கூம்பின் கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கூம்பின் கன அளவுக்கு one by three pi r square h. சிலிண்டருக்கும் கூம்புக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்க ஒன் பை த்ரீ மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ கூம்போட கன அளவு. இப்ப நமக்கான ஆன்சர்ல பாருங்க, நமக்கு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அங்க ஆன்சர்ல எல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆனா நம்மளோட ஃபார்முலா மட்டும் ஹச் தான் இருக்கு. ஸோ அப்ப இந்த எல் வர மாதிரி நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணணும். ஆன்சர்ல பாருங்க ஹச்சே இல்லை, ஹச் நம்ம வந்து அந்த இடத்த எடுத்து எடுத்துடணுமா? ஸோ நமக்கு தெரியும், நம்ம ஒரு ரிலேஷன் பார்த்துருக்கோம் கூம்புக்கு.
இது வந்து ரேடியஸா இருக்கும், இது எல்லா இருக்கும், இது வந்து ஹெச்சா இருக்கும் பார்த்துருக்கோமா? ஸோ அப்ப இதோட ரிலேஷன் என்ன? இந்த எல்ஹெச்ஆருக்கு நம்ம பித்தாகரஸ் தியரம் யூஸ் பண்ணி அந்த L square equal to H square plus R ஸ்கொயரா இருக்கும். அதாவது கர்ணத்தோட ஸ்கொயர் வந்து ஈக்குவல் டு அடுத்தடுத்த பக்கங்களின் ஸ்கொயருக்கு வந்து ஈக்குவல் இருக்கும் பார்த்துருக்கோமா? அப்ப L square equal H square plus R square நமக்கு தெரியும் அந்த ரிலேஷன். ஸோ அங்கிருந்து இந்த ஹச்சை மட்டும் நம்ம எடுத்துட்டு இதை நம்ம ரீப்ளேஸ் பண்ண போறோம். ஸோ அப்ப ஹச்ங்கிறது நமக்கு என்னன்னு வேணுமா? ஹச் ஸ்கொயர் பாருங்க. ஹச் ஸ்கொயர் நீங்க சால்வ் பண்றதுக்காக நம்ம என்ன பண்றோம், இங்க ஹச் ஸ்கொயர் வச்சுட்டு மற்ற ஆர்லாம் அங்க கொண்டு போயிடும். எல் ஆல்ரெடி இங்க இருக்கு, ஆர் இந்த பக்கம் எடுத்துட்டு போங்க, மைனஸ் ஆர் ஸ்கொயர் ஆயிடும். ஓகேவா? ஸோ நமக்கு ஹச் தான் வேணும் அப்படின்னா இதுக்கு ரூட் எடுத்துட வேண்டியதுதான். L square minus R square வந்து ரூட்டுக்குள்ள இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஃபார்முலால one by three pi R square ஹச்சை remove பண்ணிட்டு இப்போ நம்ம சால்வ் பண்ணிட்டு root of L square minus R square நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதுதான். ஸோ நம்மளோட ஆன்சர் பாருங்க, one by three pi r square root of L square minus r square, option A தான் ஆன்சர். கொஸ்டின் பாருங்க, ஒரு சர்க்கஸ் கூடாரமானது மூணு மீட்டர் உயரம் உள்ள உருளையின் மீது கூம்பு அமைந்தார் போன்ற வடிவத்தில் உள்ளது. சரியா? கூடாரம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உருளையின் மீது கூம்பு அமைந்திருக்குதான். ஸோ நம்ம வந்து ஒரு படம் போட்டுக்கலாம், உருளையின் மீது கூம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது உருளை உருளை வடிவத்துல இருக்கு. சரியா? ஸோ இது மேல பாருங்க கூம்பு அமைந்தால் போலதான் ஒரு சர்க்கஸ் கூடாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இப்ப அதன் அடிப்பக்க ஆரம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர், கூம்பின் சாயுயரம் முப்பத்தி சாரி ஐம்பத்தி மூணு மீட்டர் எனில் அக்கூடாரம் அமைக்க தேவையான கித்தான் துணியின் பரப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, கூடாரமானது மூணு மீட்டர் உயரம் உள்ள உருளையின் மீது இருக்கு. சோ அப்ப இதுதான் உருளை, இந்த உருளையோட உயரம் வந்து பாருங்க மூணு மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? இது மேல அந்த கூம்பு இருக்கு. இதோட அந்த அடிப்பக்க ஆரம், கூம்போட அடிப்பக்க ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சாய் உயரம், இந்த சாய் உயரம் பாருங்க எல் ஐம்பத்தி மூணு மீட்டர் கொடுத்துருக்காங்க. சரியா? சோ இதெல்லாம் கொடுத்துட்டு கித்தான் துணியின் இதெல்லாமே, இதுவும் கித்தான் துணி தான், உருளையும் கித்தான் துணி தான், மேல இருக்க கூம்பும் கித்தான் துணி தான் இருக்கு. சரியா? சோ ஆனா இங்க பாருங்களேன், இப்ப நீங்க ஒண்ணு யோசிக்கணும், இந்த உருளைக்கு நம்ம வந்து மொத்த பரப்பு கண்டுபிடிக்கணுமா வளைபரப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து மொத்த பரப்புனா நீங்க வந்து தரையிலையும் விரிக்கிறீங்க, இந்த இடத்துலயும் போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா அப்படி இல்லை, கூம்பு இந்த இடத்துல என்ன ஓப்பனா தான் இருக்கும். சரியா? கூடாரம் போடையில அதே மாதிரி தரையிலும் அந்த துணியை யூஸ் பண்ண மாட்டோம்ல, நம்ம என்ன பண்ணுவோம், சுத்தி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்ப நம்ம இன்னைக்கு சால்வ் பண்ண போறது உருளையின் வளைபரப்பு. ஸோ நமக்கு இப்ப கூடாரம் அப்படிங்கிறது என்னது, ரெண்டு ஆஹ் உருவத்தோட கலவையா இருக்கு. ஒண்ணு வந்து பாருங்க, ஆஹ் உருளையோட வளைபரப்பு, பிளஸ் அடுத்து வந்து பாருங்க கூம்போட வளைபரப்பு. ஓகேவா? ஸோ இங்கேயும் மொத்தம் வந்துட்டீங்கன்னா இந்த இடத்த நீங்க மூடிட்டீங்கன்னு அர்த்தம், இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுவீங்கன்னு அர்த்தம். சரியா? ஸோ ஆனால் நம்ம க்ளோஸ் இந்த இடம் எம்டியா தானே இருக்கும் ஒரு கூடாரம் போடையில. சரியா? ஸோ அப்ப உருளையின் வளைபரப்பு கூம்பின் வளைபரப்பு ரெண்டையும் நீங்க வந்து சால்வ் பண்ணி ஆட் பண்ணீங்கன்னா அதான் ஆன்சர் இருக்கும். ஸோ அப்போ வந்து பாருங்க சிலிண்டரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா ஃபார்முலா நமக்கு என்ன தெரியும்? Two pi R H. கூம்போட கோனோட curved surface area நமக்கு என்ன தெரியும்? Pi R L. ஓகேவா? ஸோ இதெல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ரேடியஸ் பாருங்க, ஒரு ரேடியஸ் தான் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னது, ரெண்டுக்குமே இது இது இதோட வட்டமும் இதோட வட்டமும் சேம் தான். சரியா? ரெண்டுமே தொடுற இடம் காமன் தானே. அப்ப இங்க நீங்க உருளை எடுத்துக்கிட்டாலும் இதே ரேடியஸ் தான், கூம்பு எடுத்துக்கிட்டாலும் அதே ரேடியஸ் தான். ஸோ இங்க வேணா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர் செக் பண்ணுங்க. ஆன்சர்ல பாருங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் பைலே கொடுத்துருக்காங்க. ஆன்சர் எல்லாமே பைலே இருக்குல்ல. ஸோ வந்து பைக்கு வந்து டுவெண்ட்டி டூ பை செவன் வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டாம். பையை நம்ம வந்து பையாவே எடுத்துக்கலாம். ஸோ பையை வந்துட்டு வெளியே விட்டுட்டு நம்ம இங்க மற்றதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணலாம். டூ ஆர் ஹெச் ஆர் எல் நம்ம வேல்யூ வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ பை இங்கேயும் கூட நீங்கள் ஆர் வேணாலும் நீங்கள் வெளியே காமனாக எடுத்துக்கலாம். ரெண்டு இடத்துலையுமே ஆர் இருக்கு, நம்ம வேணாலும் ஆரையுமே நம்ம வெளியே காமனாக எடுத்துப்போம். பை ஆர். ஓகேவா? So pi r of two h plus l நம்ம சால்வ் பண்ணால் போதும். பை ஆரோட வேல்யூ பாருங்க ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, டூ இன்ட்டு ஹச் பாருங்க மூணு மீட்டர் கொடுத்துருக்காங்க, பிளஸ் எல் வந்து ஐம்பத்தி மூணு மீட்டர் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாத்தையும் சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பை இப்போ பாருங்க ஈர் மூணு ஆறு, ஆறு பிளஸ் ஐம்பத்தி மூணு. ஸோ இப்போ இங்கே ஐம்பத்தி ஒன்பது கிடைக்குமா? ஸோ ஐம்பத் பை இன்ட்டு ஐம்பத்தி ஒன்பது இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பாருங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு புள்ளி அஞ்சு பை தான் நம்மளோட ஆன்சரா இருக்கும். நீங்க மல்டிபிள் பண்ணீங்க. சரியா? ஸோ இப்போ ஆப்ஷன் பி மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு பை மீட்டர் ஸ்கொயர். பாருங்க, களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் உயரமும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவர் ஒரு திண்ம கோளமாக மாற்றினார். அவ்வாறு மாற்றப்பட்ட புதிய கோளத்தின் ஆரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க கோளம் வந்து பாருங்க ஸ்பியர். ஓகேவா? அது நம்ம cricket ball, basket ball, ball நம்ம யூஸ் பண்றோம்ல, அது எல்லாமே ஸ்பியர். அது வந்து வட்டத்தோட த்ரீ டி. இப்ப நம்ம சர்க்கிள்னா ஒரு பேங்கிள் மட்டும் நம்ம சர்க்கிள்னு சொல்லுவோம்ல, ஆனா த்ரீ டி ஷேப்ல என்னது ஒரு பாலை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கோலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஸ்பியர்னு. இப்ப களிமண்ணை பயன்படுத்தி என்ன ஃபர்ஸ்ட் செஞ்சிருக்காங்க, ஒரு மாணவன் வந்து கோன் செஞ்சிருக்கான், கூம்பு வடிவத்தை செஞ்சு வச்சிருக்கான். அந்த கூம்போட உயரம் பாருங்க ஆரம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ உயரம் வந்து ஹெச் ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர், ஆரம் பாருங்க பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்கு. இது கூம்புக்கானது.
அதை இன்னொரு மாணவன் என்னவா மாத்திட்டான்னா நம்ம கோலமா மாத்திட்டான், ஸ்பியரா மாத்திட்டான். சோ அப்ப நீங்க அதோட ஆரம் என்னவா இருக்கும் அப்படிங்கறத சொல்லணும். இப்ப நமக்கு வந்து ஒன்ன உருக்கி இன்னொன்னா மாத்துறாங்க, ஒரு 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 ஷேப்பை வந்து இன்னொன்னா மாத்துறாங்க அப்படின்னாலே அங்க நீங்க கன அளவு தான் சால்வ் பண்ணணும், வெயிட் தான், அதோட கெப்பாசிட்டி தான் சால்வ் பண்ணணும். சரியா? இங்க ரெண்டு ஷேப் இருக்கு. ஒண்ணு பாருங்க, கூம்பின் கன அளவு, அது அப்படியே எதவா மாறிடுச்சு அப்படின்னா கோலத்தின் கன அளவா மாறிடுச்சு. ஓகேவா? சோ கோலத்தின் கன அளவு ரெண்டுமே என்னவா இருக்க போகுது, ஈக்குவலா இருக்க போகுது. ஒரு ஷேப் இன்னொன்னா மாறினால. இப்போ கூம்பின் கன அளவுக்கு ஃபார்முலா பாருங்க, நமக்கு தெரியும் one by three pi r square h. இந்த கோலம் வந்து பாருங்க four by three pi r cube. கோலம் பத்தின சமம் வந்து நம்ம தனியாவே இன்னொரு வீடியோ வந்து பார்க்கலாம். ஸ்பியர் பேஸ் பண்ண சம், ஹெமிஸ்பியர் அதெல்லாம் வந்து நம்ம தனியா இன்னொரு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த சம்ல இந்த கூம்ப கோலமா மாத்தினால இந்த ஒரு சம் மட்டும் இங்க நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ கோலத்தின் கன அளவு பாருங்க four by three pi r cube. கோலம் அப்படிங்கும் போது அங்க ரேடியஸ் மட்டும் தான் இருக்கும், ஹைட் அதெல்லாம் வரப்போறது இல்லை. சரியா? ஸோ இப்போ ஆர் கியூப் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இது ரெண்டையும் நம்ம சால்வ் பண்ணிட்டு ஆன்சர் கொண்டுட்டு வரலாம். இங்க வந்து பாருங்க சேம் இருக்கிறதெல்லாம் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இந்த டிவைட்ல இருக்க three three pi pi cancel பண்ணிடலாம். ஆனா ரேடியஸ் கேன்சல் பண்ணிடக்கூடாது, ஏன்னா இதோட ரேடியஸ் வேற அதோட ரேடியஸ் வேற. சரியா? ஸோ இப்போ ரேடியஸ்க்கு ஆர் வந்து பாருங்க இங்க கொடுத்துருக்கிறது பன்னிரெண்டு, பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு, ஹச் வந்து பாருங்க நாற்பத்தி எட்டு. இங்க நாலு இன்ட்டு ஆர் கியூப் தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம், கோலத்தோட ஆர் கியூப். ஸோ இப்போ நமக்கு ஆர் தான் வேணுமா? ஸோ இங்க எடுத்துட்டு இதை மட்டும் தான் இங்க கொண்டு போயிருங்க. பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு டிவைட்ல வந்து ஒரு ஃபோர், இதை கேன்சல் பண்ணலாம், ஒன், இங்க ஒரு பன்னிரெண்டு. இப்போ பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு தான் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஆர் கியூபா கிடைச்சிருக்கு. ஆர் கியூப் நமக்கு என்ன வேணும், ரேடியஸ் என்ன தானே வேணும். கியூப்னா நமக்கு என்ன தெரியும், மூணு நம்பருக்கு பதிலாக ஒரு நம்பர் நம்ம வெளியே எடுப்போம், அதானே வந்து கியூப். இங்கேயும் அதே தான், மூணு பன்னிரெண்டுக்கு பதிலாக ஒரே ஒரு பன்னிரெண்டு எடுத்துக்கோங்க, அதுதான் ஆரோட வேல்யூவா இருக்கும். ஸோ அப்போ அந்த புதிய கோலத்தின் ஆரம் பாருங்க பன்னிரெண்டு சென்டிமீட்டரா இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் நம்மளோட ஆன்சர். ஸோ கூம்பு பத்தின இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.